எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு திடமான இருதயம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. சங்கீதம் 42:11. தாவீது தன் இருதயத்தை திடப்படுத்தி கொண்டே இருந்து அநேக இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையிலும் கடினமான வேலைகளை சந்திக்கும் போதும் நம்பிக்கையின் வார்த்தைகளினாலே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார் என்று நாம் சங்கீதத்தில் அவரது வெற்றியின் வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்கிறோம். அவரது வாழ்க்கையை நாம் வாசிக்கும்போது எப்படியாய் ஆண்டவரிடம் திடமான மனதோடு அவர் வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். டாக்டர் கேட் ரிச்சர் என்பவர் 1950 ஒரு ஆராய்ச்சி செய்தார். அதில் சில எலிகளை தண்ணீர் உள்ள பாட்டிலில் போட்டு எவ்வளவு நேரம் அந்த எலிகள் உயிர் வாழ்கின்றன என்று கவனித்தார். சராசரியாக 15 நிமிடங்களில் அந்த எலிகள் வெளியே வர முயற்சிப்பதை நிறுத்திவிட்டு மூழ்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அது மூழ்க ஆரம்பிக்கும் போது அவற்றை வெளியே எடுத்துவிட்டு சில நிமிடங்கள் கழித்து திரும்பவும் தண்ணீருள்ள பாட்டிலுள் போட்டு ஆராய்ச்சி செய்தனர். இந்த இரண்டாவது முறை அவை எவ்வளவு நேரம் மூழ்காமல் வெளியே வர முயற்சி செய்தது என்று கவனித்தார். என்ன ஆச்சரியம்! கிட்டத்தட்ட 60 மணி நேரம் அவை அந்த தண்ணீரில் நீந்தி கொண்டே வெளியே வர முயற்சி செய்து கொண்டே இருந்தது. ஏனென்றால் தன்னை முதல் முறை காப்பாற்றியது போல இந்த முறையும் காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் தன்னுடைய பலத்தை, முழு பலத்தை பயன்படுத்தி அது போராடி கொண்டு இருந்தது. எலியோடு பலன் 15 நிமிடமா அல்லது 60 மணி நேரமா என்பது அதனது மனதை பொறுத்தே காணப்பட்டது. அதனால் தான் தாவீது இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு பேசுகிறார், செயல்படுகிறார். என்னை படைத்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை தாவீதை உயர்த்தியது. இக்கட்டான சூழ்நிலையிலும் திடனற்று போகின்ற நிலைமையிலும் திடமான இருதயத்தோடு அவர் வாழ்வதற்கு உதவி செய்தது என்று நாம் பார்க்கிறோம். என்னை படைத்த தேவன் சர்வ வல்லவராய் என்னோடு இருக்கிறார் என்று தாவீது உறுதியாய் விசுவாசித்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அநேக நேரங்களில் அந்த எலிகளைப் போல சோர்ந்து முயற்சி செய்வதை நிறுத்தி பலனற்று போகிறவர்களாய் காணப்படுகிறோம். எத்தனை முறை நமது பாடுகள் பிரச்சனைகளில் அவர் நம்மை கை தூக்கி எடுத்தார் என்பதை யோசித்து பார்ப்போம்.
நாம் பிறந்தது முதல் இந்நாள் வரை எத்தனை துயரமான காரியங்கள் நாம் இதில் வெளிவர முடியாது என்ற சூழ்நிலையில் கூட ஆண்டவர் நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து காப்பாற்றினார் என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு நமது சூழ்நிலையில் மூழ்கி விடுவேனோ, தப்பிக்க முடியுமோ என்று கலங்கி இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், உன் விசுவாசம் எங்கே என்று கேட்கிறார். ஆம், என கண்பானவர்களே, தாவீதை போல உற்சாகமாய் செயல்பட நாம் விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். என் தேவனால் எல்லாம் செய்ய முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். நமது சூழ்நிலைகள் எதுவாயினும் அதை மாற்றுவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் தேவனை நோக்கி காத்திருப்போம். நம் இருதயத்தை பார்த்து, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், கர்த்தருக்காக காத்திரு என்று நாம் விசுவாச வார்த்தைகளை சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு திடமான இருதயத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நம்பி காத்திருக்கிற ஒருவரையும் வெட்கப்பட்டு போக விடாமல் பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே, விசுவாசத்தோடு உம்மை நோக்கி திடமனதோடு காத்திருக்கும் கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தரலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.